வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
வாழ்க்கையையும் வாழ்வின் நோக்கத்தையும் அந்நோக்கத்திற்கேற்ப வாழும் முறை என்ன என்பதையும் அறிந்து கொள்வது ஞானம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: வாழ வேண்டும் என்று எண்ணி மனிதனாக வந்ததில்லை உலகில் எண்ணி நாம் பிறந்து விட்டோம். வாழ வேண்டும் உலகில் ஆயுள் மட்டும் வாழ்ந்தவர்கள் அனுபவத்தை தொடர்ந்து பற்றி வாழ உள்ளோர் அனைவரும் ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ என்று ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, இறை உணர்ந்து அறமாற்றி எல்லோரும் வாழ்ந்தால் ஏழ்மை ஏது, பஞ்சமா பாவங்கள் ஏது, குறையறிவால் எழுகின்ற குற்றங்கள் ஏது, கோவில்கள் அனைத்தும் தவம் பயில தத்துவங்கள் கற்க முறையாக திருந்திய நற்கலாச்சாலைகளாம், மொழி நாடு பொருள் துறையில் பகை பிணக்கு போர் அச்சம் இவை ஏது, சிறைச்சாலை விலங்கினங்களுக்கு கூட வேண்டாம், சிந்தனையும் சிக்கனமும் சீர்திருத்தம் ஏற்போம் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க. சாமி என்ன சொல்றாங்க? வாழ்க்கையையும் வாழ்வின் நோக்கத்தையும் சாமி என்ன சொல்றாங்க? தன்னை பற்றி அறிந்து கொள்ளணும், தன் குறை உணரணும், திருத்தம் பெற வழிவகுக்கணும், வகுத்தபடி வாழ்ந்து காட்டணும். நம்ம உடல் நலம் எப்படி இருக்கு, உயிர் நலம் எப்படி இருக்கு, மன அமைதி எப்படி இருக்கு, அறிவு தெளிவு எப்படி இருக்கு, கருமையம் எப்படி இருக்கு, அந்த மெய்யுணர்வு நிலை எப்படி இருக்கு என்ற இந்த ஆறையும் நாம தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நாம இதற்கான உடல்நலம், உயிர்நலம், மன அமைதி, அறிவு தெளிவு இதுல நாம கவனத்தை செலுத்தி இதுதான் நம்முடைய வாழ்வினுடைய நோக்கம். இதை நாம புரிந்து கொண்டு அதற்கான வேதாத்திரிய பயிற்சிகளை சிறப்பாக செய்து அதை நாம தொடர்ந்து கடைபிடித்து வந்தோம் என்று சொல்லி சொன்னா வாழ்க்கையும் வாழ்வின் நோக்கத்தையும் நாம முழுமையாக அடைவதற்கான ஒரு உடல் பலம், உயிர் சக்தி நலம், மனம் அமைதி, அறிவு தெளிவு நமக்கு எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். நாம இதை புரிந்து கொள்ளணும். அதே போல அந்நோக்கத்திற்கு ஏற்ப வாழும் முறை என்ன என்பதை அறிந்து கொள்வது ஞானம். தனி மனிதன், சமுதாயம், இயற்கை என்ற அந்த முக்கோண அமைப்புல தான் நம்முடைய வாழ்க்கை. இறை உணர்ந்து அந்த இறை தத்துவம் 16 நாம புரிந்து கொள்ளணும். 4 பிரிவுகளாக இருக்கு. இயற்கையின் இயக்க ஒழுங்கு, இயற்கையின் இயக்க கணிப்பு 4, இயற்கையின் இயக்க நியதி 4, இயற்கையின் இயக்க வேறுபாடு 4. இந்த 16 இறை தத்துவத்தை நாம உணர்ந்து அந்த நிலையில நாம புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை அது சிறப்பானது. அதுதான் ஞான நிலை.
அதே போல சமுதாய இணக்கத்துக்காக சுவாமிஜி நமக்கு வாழ்க்கை தத்துவம் 12 கொடுத்திருக்கிறாங்க. வாழ்க்கை தத்துவம் 12 புரிந்து கொண்டு நாம வாழும்போது ஒரு ஆத்துல பெரிய ஆறு, அதுல தண்ணீர் இரு கரை நிறைய நிரம்பி போய்கொண்டிருக்கு. ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு பரிசல் மூலமாக அந்த ஆற்றை நாம கடக்கிறோம். அந்த சமுதாய இணக்கத்துக்கான வாழ்க்கை தத்துவம் 12 நாம தெரிந்து கொண்டு வாழும்போது பரிசல்ல துடுப்பை கொண்டு ஒரு கரையிலிருந்து மறுகரையை சென்று அடைவதற்கு ஒப்பாகும் என்று சாமிஜி சொல்லுவாங்க. அதே இந்த சமுதாய இணக்கத்துக்கான அந்த வாழ்க்கை தத்துவத்தை தெரிந்து கொண்டு கடைபிடித்து வாழலை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த துடுப்பு அந்த ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய தண்ணீர்ல அகப்பட்டா எப்படி அடிச்சுட்டு போகுதோ அது மாதிரி நம் வாழ்க்கை என்று சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பரிசல் ஓட்டி அவனுக்கு அந்த பரிசலை ஓட்டுறது மட்டும் பராமரிக்கிறது மட்டும்தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. ஒரு கரையில இருந்து மறுகரைக்கு, மறுகரையிலிருந்து இந்த கரைக்கு வரக்கூடியவங்களை அவங்க அழைச்சு கொண்டு போய் விடுவான். அவங்க கொடுக்குற காசை வாங்கிக்குவான். அவன் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கான். ஒரு படித்த இளைஞன் எல்லாத்துலேயும் பிஹெச்டி முடிச்சிருக்கான். அவன் அந்த பரிசல்ல ஏறி மறுகரைக்கு போறதுக்காக அந்த பரிசல் ஓட்டியோட வர்றான். அவனுக்கு தெரிஞ்ச அத்தனையும் உனக்கு தெரியுமா தெரியுமா என்று அவன் தெரியாதங்கும் போது அதை நினைச்சு மகிழ்ச்சி அடைகிறான். ஆத்துல நடு ஆறு வருது. அப்ப சொல்றான், அந்த பரிசல்ல ஓட்ட விழுந்துச்சு, இனி நமக்கு பயன்படாது, நீந்தி தான் மறுகரையை கடக்கணும் என்று சொல்லி. அப்போ எனக்கு நீச்சல் தெரியும், உங்களுக்கு நீச்சல் தெரியுமாங்கும் போது அந்த படித்த இளைஞன் தெரியாதுங்கிறான். அப்ப அது போலதான் நம்முடைய வாழ்க்கை தான். சுவாமிஜி நமக்கு வள்ளலார் 43 ஒழுக்க பண்பாடு கொடுத்தாங்க. அதை சுருக்கி 14 ஆக்குனாங்க, அதை சுருக்கி 7 ஒழுக்க பண்பாடு ஆக்குனாங்க, அதை சுருக்கி 5 ஒழுக்க பண்பாடு ஆக்குனாங்க. சித்திரை திங்கள் தாரண ஆண்டு இறை உணர்வு அறநெறி என்ற தலைப்புல சாமிஜி விளக்கங்கள் கொடுத்து இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை கடைபிடித்து வாழுங்க, உலக நூல்கள் அத்தனையும் இந்த ஒழுக்க பண்பாட்டை மட்டும்தான் சொல்லுது என்று சொல்லி நம்ம ஒவ்வொருத்தரும் இதை புரிந்து கொண்டு இரண்டொழுக்க பண்பாட்டை கடைபிடித்து வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.